ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். கடகராசிக்கு குழந்தை பெறும் காலம் எப்பொழுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தை பேர் தாமதமாகுது இல்லையா, யாருக்கெல்லாம் குழந்தை பேர் லேட் ஆகுது, அதனால் மன உளைச்சல்லையோ இல்லை பொருள் விரயத்திலையோ இருக்கிறவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இது வந்து நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் வந்து எல்லாருக்கும் சரியாக இருக்குமா அப்படின்னா மேக்ஸிமம் சரியாக தான் இருக்கும். ஒரு சில கிரக அடைவுகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வம்சாவர்த்தியை தடை பண்ணக்கூடிய கிரக இணைவு அப்படின்னு ஒரு சில கிரக இணைவுகள் இருக்குது. அந்த கிரக இணைவு உள்ள சார்ட்டுக்கு மட்டும் இது இந்த டைம் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகாது. மற்றவங்களுக்கு எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு IVF treatment போகிறீங்க, அல்லது வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டரில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தில், அதாவது பெண் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அந்த குரு மேலே ராகுவோ கேதுவோ ட்ராவல் ஆகக்கூடிய அந்த டைமில் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப சுலபமாக சக்ஸஸ் ஆகும். அல்லது உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி அவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அது மேலே ராகுவோ கேதுவோ ட்ராவல் ஆகக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அந்த ஃபெர்டிலிட்டி சென்டரோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சரி, இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பெறும் காலம் எப்பொழுது அப்படின்னா ராசியோட திரிகோணாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் திரிகோணாதிபதி அப்படின்னா ராசி அதிபதியே அவர் தான் சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கனாக்கா ராசிக்கு திரிகோணாதிபதியாக வர்றாரு, அவர் தான் ராசியின் அதிபதியும் ஆகிறாரு. அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, இந்த மூன்று பேர் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ராசிக்கு திரிகோணாதிபதி. இவங்களோட சேர்ந்த, இவங்களோட பார்வை பெற்ற, இவங்களோட சாரம் பெற்ற எந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரும் அப்படிங்கிறது ரூல். சரி, அல்லது இந்த கடகத்திலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது அந்த எந்த கிரகம் போய் எந்த ராசியில் இருக்குதோ அது அந்த ராசியை இயக்கும் இல்லையா, அந்த வகையில் அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகமும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரவல்லவை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, அப்போ ஒவ்வொரு திசையிலையும் இந்த ராசியோட திரிகோணாதிபதி புத்தி வந்துக்கிட்டு தானே இருக்கும். அப்போ எனக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் குழந்தை பிறக்குமானா அப்போ பிறக்காது. ஏன் அப்படின்னா உங்களோட பார்ட்னரோட சார்ட்டில் அவர் ஒரு ராசியில் இருப்பார் இல்லையா, அவங்களோட திரிகோணாதிபதியும் உங்களோட திரிகோணாதிபதியும் ஒரே சேம் டைமில் புத்தி நடத்தணும், அப்போ தான் குழந்தை பிறக்கும்.
இதுதான் இதில் மெயின் ரூல். இந்த சார்ட்டில் இந்த விஷயத்தில் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கடகராசி, உங்களுக்கு வந்து சந்திரனோ செவ்வாயோ குருவோ புத்தியாக வரும்போது அல்லது இவங்களோட தொடர்பு பெற்ற சாரம் பெற்ற பார்வை பெற்ற கிரகம் புத்தியாக வரும்போது தான் குழந்தை பிறகுது. அதே மாதிரி அவங்களுக்கு உங்களோட பார்ட்னரோட ஒரு ராசியாக இருப்பார். அவர் வந்து மகர ராசின்னு எடுத்துக்கலாம். மகர ராசி அப்படின்னாக்கா சனி, சுக்கிரன், புதன் இவங்க தான் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ராசியோட திரிகோணாதிபதியாக வருவாங்க. இப்போ அங்கே சனியோட புத்தியோ சுக்கிரனோட புத்தியோ அல்லது புதனோட புத்தியோ நடக்கும்போது உங்களோட திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனோ செவ்வாயோ குருவோ புத்தி நடக்கணும். அவருக்கும் உங்களுக்கும் சேம் டைமில் ராசியோட திரிகோணாதிபதி புத்தி வரும்போது மட்டுமே குழந்தை பேர் கிடைக்கும், மற்ற நேரங்களில் கிடைக்காது. அப்போ இந்த சந்திப்புங்கிறது எல்லா திசையிலையும் ஏற்படுமானா ஏற்படாது, ஏதோ ஒரு இடத்துல மட்டும்தான் வரும். அப்போ அந்த டைம் மட்டும்தான் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கும். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா மொதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் 6 வயசு 7 வயசு வித்தியாசம் இருக்கும். அது ஏன்னு எடுத்து செக் பண்ணிங்கனாக்கா அப்போ தான் அந்த மீட்டிங் பாயிண்ட் வரும். அப்போ அது வரைக்கும் குழந்தை பேரே இருக்காது. அப்போ இதை நான் வந்து பல நூறு ஜாதகங்களில் செக் பண்ணியிருக்கேன். இதை ஏன் பதிவாக போடுறேன் அப்படின்னா, குறிப்பாக பெண்களுக்காக இந்த பதிவு. ரொம்ப நிறைய சிரமங்களை சந்திக்கிறாங்க. குழந்தை பேர் தாமதமாகும் போது வந்து அதிகமாக சஃபர் ஆகிறது வந்து பார்த்திங்கனாக்கா மடிப்பிச்சை எடுக்கிறதுலேருந்து IVF treatment, அதில் போய் உடல் ரீதியான மன ரீதியான பொருளாதார ரீதியான நிறைய சிரமங்களை சந்திக்கிறது பெண்கள் தான். அவங்க இதை ஓரளவுக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அப்போ அந்த டைம் வரும்போது அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அது எப்போ வருதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க மன ரீதியாக அமைதியாக இருக்கலாம். அல்லது இதை எப்படி அப்ளை பண்ணலாம் இல்லை என்ன பண்ணலாங்கிறது ஒரு கைடன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த வீடியோ பதிவை போடுறோம். இப்போ இந்த டைமில் ராசியோட திரிகோணாதிபதியோட புத்தி ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் ஒரே சமயத்தில் ஒரு குறைஞ்சது 1 இயராவது நடக்கும் போது தான் அவங்களுக்கு புத்திர பாக்கியங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.